இன்றைக்கு நாம பார்க்க இருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, இலங்கையில இனி வார எதிர்வர பத்து வருஷத்துக்குள்ள பூம் ஆக போற பிசினஸ்கள் என்னங்கிற சம்பந்தமா, அதாவது அஞ்சு பிசினஸ்கள் பூம் ஆகும்னு சொல்லி ப்ரெடிக்ட் பண்றாங்க எக்கனாமிஸ்ட். அடுத்தது என்னன்னு சொன்னா, இந்த துறையில இருக்கிறார்கள் ப்ரெடிக்ட் பண்றாங்க, எதிர்வு கூறுறாங்க என்னன்னு சொன்னா, இந்த அஞ்சு பிசினஸும் பூம் ஆகும். இது business ஆப்பர்ச்சுனிட்டியை இது இந்த செக்டர்ல யாராவது இன்வெஸ்ட் பண்ணுவாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க. அந்த அஞ்சு business ஆப்பர்ச்சுனிட்டியும் என்னென்ன, அதுல இருக்கிற வாய்ப்புகள் என்னங்கிற சம்பந்தமா இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு விளங்கப்படுத்த போறேன். அதுல இருக்கிற ஏனைய விடயங்கள் சம்பந்தமா நாம இந்த வீடியோவில் ஷார்ட்கட்டா பார்க்கலாம், பிரீஃபா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது Sarhoon's View. இதுல இவங்க முதலாவது சொல்ல business ஆப்பர்ச்சுனிட்டி என்னன்னு சொன்னா, அக்ரிடெக் அண்ட் ஆர்கானிக் ஃபார்மிங். இலங்கையை பொறுத்த வரைக்கும் அடுத்த பத்து வருஷத்துல பூம் ஆக போற முதலாவது லிஸ்ட் பண்றதுல முதலாவது business என்னன்னா அக்ரிடெக்கும் ஆர்கானிக் ஃபார்மிங். இதை தான் சொல்றாங்க. இதுல என்ன காரணம் சொன்னா, அக்ரிகல்ச்சர் இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு பேக் போனான ஒரு மெயினான ஒரு செக்டரா இருக்கு. அதோட இப்ப இப்ப வேர்ல்டுல வேர்ல்டு ட்ரெண்டில் என்ன சொன்னா, ஆர்கானிக் ஃபுட் இல்லாட்டி ஆர்கானிக் ஃபார்மிங் சம்பந்தமான இல்லாட்டி ஆர்கானிக் அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட் சம்பந்தமாக ஒரு ஒரு பெரிய ஒரு டிமாண்ட் ஒன்று இருக்கு. அதோட ஆர்கானிக் அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான ஒரு ஒரு அவேர்னஸ் ஒன்று இலங்கையிலும் ஏற்படுகிறதுனால இந்த துறையானது வார பத்து வருஷத்துக்கு ஒரு டிமாண்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கூடின ஒரு துறையாக காணப்படும். அதோட சேர்ந்த மாதிரி அக்ரிடெக்கும், அதாவது அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான தொழில்நுட்பங்கள், அதாவது புதிய வகையான பயிர் வளர்ப்பு முறை அது இதுன்னு சொல்லி அது சம்பந்தமான டெக்னாலஜிகள் எல்லாம் சேர்ந்த மாதிரி அது கூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். இப்ப இதுல என்னன்னா, இலங்கை கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு விவசாய உற்பத்திகளை முன்னூத்தி பத்து மில்லியன் அமெரிக்க டாலர்கள் பெறுமதியான விவசாய உற்பத்திகளை ஏற்றுமதி செஞ்சிருக்கு. அதாவது உலக ஆர்கானிக் ஃபுட் மார்க்கெட் என்னன்னா கிட்டத்தட்ட அறுநூத்தி இருபது பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு ரீச் ஆகும், ரெண்டாயிரத்தி முப்பதுல ரீச் ஆகும்னு சொல்லி எதிர்பார்க்காங்க. எனவே இது இந்த ரீச் ஆன இந்த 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 தேவையானது கிட்டத்தட்ட இலங்கையிலையும் இதுல மார்க்கெட்டை பூஸ்ட் பண்ணும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதால இதுல business ஆப்பர்ச்சுனிட்டி கூடுதலாக காணப்படும். இது ஒரு பூம் ஆகிற business ஆப்பர்ச்சுனிட்டியாகவும் business ஆகவும் காணப்படும் அப்படின்னு சொல்லி எதிர்கூறுறாங்க. அந்த வகையில் என்ன ஆச்சுன்னா, இலங்கை இப்ப தற்போது விவசாயிகளுக்கு இந்த ஆர்கானிக் ஃபார்மிங் இல்லாட்டி இந்த அக்ரோ டெக்னாலஜி சம்பந்தமான பல்வேறு விடயங்களை முன்னெடுத்து செல்ல வேண்டிய தேவையில இருக்கு. அதை கட்டாயம் அவங்க செய்யக்குள்ள விவசாயிகளும் அதுக்கேற்ற மாதிரி அந்த மாடர்ன் ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி மாறி போறான்றதுனால அது சக்சஸ் ஆகலாம். இதுல நீங்க business செய்யணும்னு சொல்லி business செய்யணும்னு சொல்லி எதிர்பார்க்கிறார்கள் கட்டாயம் என்னன்னு சொன்னா இந்த அக்ரோடெக் சம்பந்தமான, அதாவது அக்ரோடெக் சொல்யூஷன்ஸ் என்னென்ன இருக்கு என்கிற விஷயம் சம்பந்தமாக நீங்க தெரிஞ்சு அதை அதுல சிறிய அளவில் முதலீடு இப்பவே நீங்க செய்ய ஆரம்பிக்கிறீங்கன்னு சொன்னா இன்னும் கொஞ்ச காலத்துல ஏதாவது சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கு. ரெண்டாவது என்னன்னு சொன்னா eco tourism and sustainable travel. இது இலங்கையை பொறுத்த வரைக்கும் இதுவும் சக்சஸ் ஆகிறதுக்கான இல்லாட்டி இது தொடர்ச்சியா பூம் ஆகி வாரதுக்கான வாய்ப்புகள் கூடுதலாக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னு சொன்னா இலங்கை ஒரு தீவா இருக்கிறதால என்வாயன்மெண்டல் சம்பந்தமாகவும் அடுத்தது எக்கோ ஃப்ரெண்ட்லி ஆன டூரிஸ்ட் ஸ்பாட்டுகள் கூட இருக்கிற காரணத்தினாலும் இது சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் டூரிஸ்டுகளை இந்த இது இந்த இந்த இண்டஸ்ட்ரியானது கிட்டத்தட்ட அப்சர்வ் பண்ணிச்சு. இது இது எப்படி இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட ஒவ்வொரு வருஷமும் இருபது வீதத்தால இது இந்த தொகையானது, அதாவது டூரிஸ்ட் தொகையானது அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் காணப்படுதாம். அதுக்கான வேலை திட்டங்களையும் செஞ்சு இருக்கிறதால இது இந்த துறை இன்னும் பூஸ்ட் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் தான் கூட இருக்கு. இப்ப இதுல உண்மையா எக்கோ டூரிசத்துல டோட்டல் வேர்த்தை பார்த்தா உலக அளவில் குளோபலி என்னன்னு கிட்டத்தட்ட இது இருநூறு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் பெறுமதியான ஒரு வேர்த்தான ஒரு மிக பெறுமதியான ஒரு துறையாக காணப்படுது. ஆகவே இது இலங்கையில இப்ப இருக்கிற காலத்துக்கு இதுக்கு பிறகு வாரதிலையும் எக்கோ ஃப்ரெண்ட்லியான டூரிசமும் அது சம்பந்தமான ஆக்டிவிட்டிஸ்கள் கூட ஆகும். எனவே இப்ப இந்த business ல போறார்கள் ஆரம்பத்துல என்ன செய்யலாம்னு சொன்னா ஹோம் ஸ்டேகள், அதாவது டூரிஸ்ட் ஸ்பாட்டுகள், அதாவது டூரிசம் எங்கெங்க இப்ப டூரிஸ்ட் அட்ராக்ஷன்ஸ் எங்கெங்க இருக்கோ அந்தந்த இடங்கள்ல இது சம்பந்தமான சின்ன சின்ன ஹோம் ஸ்டேகள் அது சொல்லி ஒரு சின்ன ஒரு business ஒன்று ஆரம்பிக்கிறதுக்கான ஏற்பாடுகளை செய்யலாம். இப்ப அருகம்பையில இல்லாட்டி சிங்கராஜா ஃபாரஸ்ட் இல்லாட்டி எல்லை இப்படியான இடங்கள்ல இது ஒரு இது ஒரு பெரிய ஒரு மாசான இண்டஸ்ட்ரியா இருந்தாலும் நாம சின்னதாக ஆரம்பிக்கிறோம்னு சொன்னா இந்த இடங்கள்ல எது பீசிபிளா இருக்கோ அது சம்பந்தமான பிசினஸ்களை தொடங்குறதுக்கான வாய்ப்புகளை நாமல் அவை தேடி ஏற்படுத்திக் கொள்வதன் மூலம் இது இந்த பூஸ்ட் ஆகிற இந்த business ஆப்பர்ச்சுனிட்டியில நாமளும் சக்சஸ்ஃபுல்லான ஒரு என்டர்பிரினராக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் காணப்படும். மூணாவது business என்னன்னா சொல்லாங்க ரினியூவபிள் எனர்ஜி, அது கூட கிரீன் சொல்யூஷன்ஸ், அதாவது அதாவது புதுப்பிக்க புதுப்பிக்கத்தக்க சக்தி சம்பந்தமாக கைக்காங்க. இது இப்ப தொடர்ச்சியா நடந்துக்கிறீங்க. இப்ப இந்த எக்கனாமிக் கிரைசிஸுக்கு பிறகு மின்சார தட்டுப்பாடு காரணமாக கூடுதலான சோலார் எனர்ஜி அதுன்னு சொல்லி நிறைய பேர் அதிலே இன்வெஸ்ட் பண்ணி செஞ்சு இருக்கிற காரணத்தினாலையும் அதுல நிறைய பேர் தங்களோட முதலீடுகளை இன்னும் செய்யறதுக்கு தயாரா இருக்கிற ஒரு விஷயம் நடந்துக்கிறீங்க. அதுல இப்ப இந்த இலங்கையை பொறுத்த வரைக்கும் மின்சாரத்தை ரினியூவபிள் எனர்ஜி மூலமா போடுறதுக்கு அதோட டார்கெட் எப்போ இருந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி முப்பதுல டார்கெட் வச்சுக்கிறாங்க. எழுபது வீதமாக ரினியூவபிள் எனர்ஜியிலிருந்து போடுறதுக்கான டார்கெட் ஒன்று வச்சுக்காங்க. இப்ப அந்த ரினியூவபிள் எனர்ஜியிலிருந்து போடுறேன்னு சொன்னா அந்த எழுபது வீதத்தை போடுறேன்னு சொன்னா அது உண்மையா உம் அரசாங்கம் மட்டும் இல்லை, வெவ்வேறு தனியார்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் கூடுதலாக இருக்கும். அது சம்பந்தமான முதலீட்டு வாய்ப்புகளை அரசாங்கம் என்ன சொன்னா இன்னும் கொஞ்சம் காலத்தால ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் இருக்கு. எனவே ரினியூவபிள் எனர்ஜி சம்பந்தமான ஒரு கிளியரான ஒரு ஐடியா ஒன்று உங்களுக்கு இருக்கும்னு சொன்னா அதுல நீங்க இப்போதைய இன்வெஸ்ட் பண்றதுக்கு தயாராகவும் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய வசதி வாய்ப்புகள் இருக்கும்னு சொன்னா அதுக்கான உட்கட்டமைப்பு வசதிகளை இதுகளை ஏற்படுத்தி வைக்கிறது உங்களுக்கு இந்த பிசினஸ்ல சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகளை தரும். நாலாவது business ஆப்பர்ச்சுனிட்டி எதை சொல்லாங்கன்னு சொன்னா e commerce and digital service. இது சம்பந்தமாக சொல்லாங்க. இ காமர்ஸும் டிஜிட்டல் சர்வீஸும் இப்ப ஒரு பீக்ல இருந்தாலும் இன்னும் வார காலங்களில் இன்னும் அது என்ன சொன்னா பூஸ்ட் ஆகிறதுக்கான சாத்தியங்கள் இருக்கு. இது எப்ப இருந்து இந்த ட்ரெண்ட் ஆரம்பிக்கிறதுன்னு சொன்னா பேண்டமிக் காலத்துல இ காமர்ஸ் ஒரு கட்டத்துக்கு வந்துச்சு. கிட்டத்தட்ட இ காமர்ஸ்ல குரோத் எப்ப இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட முந்நூறு வீதமா இருந்துச்சு அந்த டைம்ல. அதுக்கு பிறகு இலங்கை போன்ற மூன்றாம் தர நாடுகள்ல இல்லாட்டி இலங்கை போன்ற அபிவிருத்தி அடைஞ்சு வர நாடுகள்லையும் e-commerce வேகமாக பரவ துவங்கி இப்ப இதுல கிட்டத்தட்ட இலங்கையை பொறுத்த வரைக்கும் மின் வணிகத்தில், அதாவது இ காமர்ஸ்ல அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ற அளவு அந்த மார்க்கெட் வெளி எவ்வளவுன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல, அதாவது இந்த வருஷ கடைசியில one point seven billion U S dollars எதிர்பார்க்காங்க. அந்த அளவுக்கு இந்த business வந்து இப்ப கிட்டத்தட்ட பூஸ்ட் ஆகி போய்க்கிருக்கு. அந்த அளவுக்கு அந்த business ல இருக்கிற ட்ரெண்ட், அதாவது ஒரு ட்ரெடிஷனலான business மெத்தட்ல இருந்து மாறி போறதால இந்த ட்ரெண்டை வந்து கடும் வேகமாக இன்னும் பூஸ்ட் அப் ஆகும்னு சொல்லி சொல்லலாம். என்னன்னு சொன்னா இந்த இலங்கையை பொறுத்த வரைக்கும் இருக்கிற மொத்த ஜனத்தொகையில நாற்பது விழுக்காடுகள் ஆன்லைன் மூலமாக பொருட்கள் வாங்குறதுல அவங்க பழகிருக்காங்க. அடுத்தது என்னன்னு சொன்னா தான் ப்ரிஃபர் பண்றாங்க ஆன்லைன்ல வாங்குறது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் இப்ப ஒரு ஆன்லைன் e-commerce லெஜெண்ட் இருக்கிற டராஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது கிட்டத்தட்ட அவங்களோட business ஸ்கோப்பை கூட்டிருக்கு. இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் உண்டு. ஆகவே இந்த business பொறுத்த வரைக்கும் இன்னும் இதுல ஸ்கோப் இலங்கையை பொறுத்த வரைக்கும் கேப் இருக்கிற காரணத்தினால, இன்னும் இடைவெளி இருக்கிற காரணத்தினால கட்டாயம் நீங்க இதுல முதலீடு செய்யலாம். இல்லாட்டி இது சம்பந்தமான இன்னும் ஐடியாக்களை நீங்க எடுத்து இ காமர்ஸ்ல டிஜிட்டல் சர்வீஸ்ல நீங்க கூடுதலாக சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. அஞ்சாவது விஷயம் என்னன்னா health care and wellness industry, அதாவது நலநோம்பு சேவைகளும் சுகாதாரத்துறையும் இடையில அது ஒரு business பூம் ஆகுற ஒரு விஷயமாக காணப்படுது. அது உண்மையா சேவையாக காணப்பட்டாலும் தற்போது இருக்கிற இதுல இருக்கிற ட்ரெண்டில் அது ஒரு ஒரு பெரிய ஒரு business ஆப்பர்ச்சுனிட்டியா இலங்கையை பொறுத்த வரைக்கும் மாறக்கூடிய சாத்தியங்கள் இருக்குன்னு சொல்லி தான் எதிர்கூடுறாங்க. இலங்கை இப்ப இலங்கையோட பாப்புலேஷன் இப்ப ஏஜிங் கூடிக்கு வரதுனால, அதாவது முதுமை முதியவர்கள் எண்ணிக்கை பாப்புலேஷன் கூடி இருக்கிறதால இந்த ஹெல்த் கேர் வெல்னஸ் சம்பந்தமான சேவைகள் கூடுதலாக தேவைப்படுற காரணம் இது. இலங்கையோட தனியார் சுகாதாரத்தோட மொத்த வெளி எவ்வளவுன்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட ரெண்டு தசம் அஞ்சு பில்லியன் அமெரிக்க டாலர்களாக காணப்படுது. இது இலங்கையில மாத்திரம் இல்லாம இது உலகத்துல டோட்டலாவே ஓவராலாவே இதுக்கு ஒரு டிமாண்ட் உண்டிக்கிறதால இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு எவர்கிரீன் ஒரு business மாடலா காணப்படுறதாலையும் எவர்கிரீன் business செக்டரா இருக்கிறதுனால இப்ப அதுல மொத்தமான உலகத்திலே இருக்கிற business வெளி எவ்வளவுன்னு சொன்னா கிட்டத்தட்ட ஹெல்த் கேர் அண்ட் வெல்னஸ் சம்பந்தமா பார்க்கக்குள்ள நாலு தசம் அஞ்சு ட்ரில்லியன் அமெரிக்க டாலர்களாக காணப்படுது. எனவே இது இன்னும் இன்னும் கூடிக்கு போறதுக்கான வாய்ப்புகள் காணப்படும் காணப்பட்டுக்கு இருக்கும். ஏனென்றால் ஹெல்த்தும் வெல்னஸ் சம்பந்தமான ஒரு டிமாண்ட் வந்து எப்பவும் உலகத்துல இருந்து இருக்கிறதுனால இது ஒரு எவர்கிரீனான ஒரு business செக்டர் சொல்லி சொல்லலாம். ஆகவே இது சம்பந்தமான அதாவது இந்த இந்த சுகாதாரத்துறையில வைத்தியம் மட்டும் இல்லாம அதோட சார்ந்த பல்வேறு சேவைகள் இருக்கு. அதுகளை நாம அது ஒரு அன்டெப் மார்க்கெட்டாகவும் இலங்கையை பொறுத்த வரைக்கும் இருக்கிறதுனால அதுகள் தொடர்பாக தேடி எடுத்து அதுல இன்வெஸ்ட் பண்றதுக்கு இல்லாட்டி அந்த business சம்பந்தமான விடயங்களை ஆராய்ஞ்சு அதுல இன்வெஸ்ட் பண்றதுக்கு நாம முயற்சி செஞ்சோம்னு சொன்னா அதுவும் பூம் ஆகிறதுக்கான ஆரம்ப கட்டங்கள்லாம் இப்ப காணப்படுது. அது உண்மையா ஏற்கனவே ஒரு ஒரு சர்டன் லெவல்ல இருந்தாலும் இன்னும் அது கூடுதலான சேவிஸ் டிமாண்டை கோடுறதுனால இன்னும் நமக்கு அதுக்கான வாய்ப்புகள் கூடுதலாக காணப்படும். இது தவிர மேலதிகமா இன்னொன்று சொல்லாம என்னன்னு சொன்னா இப்ப என்ன இந்த கிட்டத்தட்ட கதவாட்ட ஒரு விஷயம் online freelancing and remote work. அதாவது நாம இங்க இருந்துக்கு சேவைகளை வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு வழங்குற அது மூலமான பணத்தை போடுற விஷயம். அதாவது இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா சேவை ஏற்றுமதியாளர்களால் இல்லாட்டி அது சேவிஸ் எக்ஸ்போர்ட்டர்ஸ் சொல்ல விஷயம். இப்ப அது நிறைய நிறைய வெப்சைட்டுகள் காணப்படுது. அந்த வெப்சைட்டுகள் மூலமாக ஃபைபர், கீக் ஒர்க் அதுன்னு சொல்லி நிறைய வெப்சைட்டுகள் காணப்படுது. அந்த வெப்சைட்டுகள் மூலமாக உழைக்கிற ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. இப்ப இலங்கையை பொறுத்த வரைக்கும் இப்படி ஆன்லைன்ல ஃப்ரீலான்சர்ஸ் சொல்லி கிட்டத்தட்ட கம்யூனிட்டியா கிட்டத்தட்ட எண்பதாயிரம் பேர் வேலை செஞ்சிருக்காங்க. அவங்க ஒரு நாளைக்கு ஒரு ஹவருக்கு அவரேஜா பதினஞ்சு டாலர்ஸ் ஏர்ன் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கு. ஆஹ் அப்படியான இந்த பிளாட்ஃபார்ம்ல இப்ப வேலை செஞ்சாங்க. அப்வொர்க், ஃபைபர்ஸ் சொல்லி இப்படியான பிளாட்ஃபார்ம்ல தொடர்ந்து வேலை செய்யறாங்க. இதுவும் ஒரு ப்ரொமினன்டான இல்லாட்டி பொட்டன்ஷியலான ஒரு business வாய்ப்பாக காணப்படும். இந்த அஞ்சு நாள் நான் உங்களுக்கு சொல்ல வந்த விஷயம், இந்த அஞ்சு business ஆப்பர்ச்சுனிட்டிகளும் இனி வார காலங்கள்ல சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கூடுதலாக காணப்படுது. இது தவிர நீங்க வேறு யாரும் யோசிக்கல வேற ஏதாவது இருக்கான்னு சொல்லி business இன்னும் கூட்டக்கூடிய இல்லாட்டி business வாய்ப்புகள் நம்ம இலங்கையில இருக்கேன்னு சொல்ல விஷயங்கள்ல உங்களுக்கு ஏதாவது அப்படி உண்டு தென்பாட்டுச்சுன்னு சொன்னா அது சம்பந்தமாக நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்றேன். இது தொடர்பா இல்லாட்டி இது சம்பந்தமா அறிய விரும்புகிற உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை உங்கள் நண்பர்களுக்கு அறிமுகப்படுத்திக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பார்த்துக்கோங்க. மற்றொரு வீடியோவில் மற்றொரு தகவலோட உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் விடைபெறுகிறேன். இது Sarhoon's View. நன்றி, பாய்.